Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது இருக்குங்க. நான்கு கிரகங்கள் மகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போறாங்க. எத்தனை நாள்? பதினெட்டு நாட்கள். என்னையில இருந்து என்னைக்கு வரைக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, சூரிய பகவான் ஜனவரி பதினாலே மகரத்துக்கு வந்துட்டாரு. ஏறக்குறைய பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் இருப்பார். செவ்வாய் ஜனவரி பதினாறு மகரத்துக்கு வந்து ஏறக்குறைய ஆஹ் பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் இருப்பார். சுக்கிரன் ஜனவரி பதிமூணு மகரத்துக்கு வந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் இருப்பார். புதன் ஆஹ் ஜனவரி பதினேழு மகரத்துக்கு வந்து ஏறக்குறைய பிப்ரவரி மூணு வரைக்கும் இருப்பார். அப்ப ஆளாளுக்கு ஒரு ஒரு நாள் வராங்க, ஒரு ஒரு நாள் மகரத்தை விட்டு வெளில போறாங்க. இவங்க நான்கு பேரும் சேர்ந்து ஒன்னா என்ன என்னைக்குங்க எத்தனை நாளுங்க இருக்காங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதினெட்டு நாட்கள் இருக்காங்க. அது எந்த நாள்ல இருந்து எது வரைக்கும் அப்படின்னா, ஜனவரி பதினேழுல இருந்து பிப்ரவரி மூணு வரைக்கும் அப்ராக்சிமேட்லி எயிட்டீன் டேஸ் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துல சஞ்சாரம் பண்ண போறாங்க. இந்த மகரத்துல சதுர்கிரக சேர்க்கை அப்படின்றது நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரியான பெனிஃபிட்ஸ் கொடுக்கதாங்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய சூக்ஷ்மமான நாட்கள் அப்படின்றது இருக்கு. ஆஹ் புதையல் எடுக்கிறதுக்கு ஒரு நாள், லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பூமி பூஜை செய்யறதுக்கு இப்ப அது வாஸ்து நாள்னு கேலண்டரே போட்டாங்க. ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டேஸ். இந்த மாதிரி இந்த நாள்ல இந்த விஷயம் செய்யறா அதோட பலன் பன்மடங்கு பெருகும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து விசேஷமான சூக்ஷ்மமான நாட்கள் இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி இந்த பதினெட்டு நாட்களும் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்க போகுது. ஆக உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது, நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை மகரத்தில் காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானம் மகரம். ஆனா உங்களுக்கு மகரம் என்ன பாவம் அப்படின்னா மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து பாருங்க, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், செவ்வாய் உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. ஆக என்னென்ன மாதிரி பலன்களை இவங்க கொடுக்க போறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியன் எடுத்துக்கலாம். சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்துக்கு அதிபன், தொழில் ஸ்தான அதிபதி, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல தன்னம்பிக்கையும் தைரியமும் வேற லெவல்ல இருக்கும். என்னுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னாலையும் என்னுடைய திறமையினாலையும் என்னுடைய ஆற்றல்னாலையும் நான் வந்து பாருங்க நிறைய விஷயத்த சாதிச்சேன். என்னுடைய தைரியத்தினாலையும் நான் நிறைய விஷயத்த சாதிச்சேன். இன்பில்ட்டா எனக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். சோ அந்த நாலேஜ்னால நான் என்ன பண்றேன், ஃபேமிலிலையும் சக்சஸ் ஆயிட்டு போறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அபிஷியலும் சக்சஸ் ஆகுறேன் அப்படின்ற அமைப்பு. தன்னம்பிக்கை தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேல விருச்சிகத்துக்கு ஆல்ரெடி தன்னம்பிக்கை உண்டு. இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அதிகமாகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் ஈகோ கிளாஷ் வராம பாத்துக்கணும். அதே மாதிரி பேச்சு பேச்சுல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஹார்டா பேசுறதுக்கு, ரூடா பேசுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இதெல்லாம் விருச்சிகத்துக்கு இன்பில்ட்டாவே உண்டுங்க. காரணம் என்ன அப்படின்னா ராசி அதிபனே செவ்வாய் தான். அப்ப நான் வந்து கோவம் வந்துச்சு அப்படின்னா வேற மாதிரி அப்படின்ற மாதிரிதான் இருக்கும் ஒரு விருச்சிகம். பட் இந்த காலகட்டத்துல சூரியனும் வந்து தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது பேச்சுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து ஈகோ கிளாஷ் வராம பாத்துக்கோங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அதுக்கு அடுத்து புதன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா இல்லைங்களா? புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா எட்டு மற்றும் பதினொன்னுக்கு அதிபன், அஷ்டமாதிபதியும் அவன் தான், லாபாதிபதியும் அவன் தான். ஆக இந்த காலகட்டத்துல கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா புதனோட ஆதிக்கம் மேலும், புத்திசாலித்தனமான பேச்சு, எழுத்து திறன், ஆக்கப்பூர்வமான சிந்தனை இதெல்லாம் மேலும். கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா நம்மளோட பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பளிச்சுன்னு வெளியே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ரிசர்ச் ஓரியன்ட் நம்ம வந்து ஒர்க் எல்லாம் செய்யறோம் அப்படின்னா அதுல நாட்டம் அதிகரிக்கும், அதுல சக்சஸும் ஆவீங்க. இது வரைக்கும் அதுல எங்களுக்கு பெருசா ரிசர்ச் செய்யலைங்க. இப்ப நிறைய பேருக்கு ரிசர்ச் ஓரியன்ட் ஒர்க்கு போலாமா, இதை பத்தி ரிசர்ச் பண்ணலாமா, அதை பத்தி ரிசர்ச் பண்ணலாமா அப்படின்லாம் தோணும். அதே மாதிரி அது சார்ந்த படிப்புகள் அப்படின்றது நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு படிக்கணும்னு தோணும். இந்த ஏஐ படிக்கிறது, இந்த ரொபோட்டிக் இன்ஜினியரிங் படிக்கிறது, டெக்னாலஜி சம்பந்தப்பட்டு படிக்கிறது, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், இது சார்ந்த படிப்புகள்லாம் இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பேங்கிங், இன்சூரன்ஸ் இது மேலெல்லாம் வந்து ஒரு நாட்டம் வரும், இந்த படிப்பு மேலெல்லாம் நாட்டம் வரும், அது சார்ந்து வேலை செய்யணும் அப்படின்னு தோணும். அதே மாதிரி ட்ரேட் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட், இந்த ட்ரேடிங் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கவங்க கொஞ்சம் அப்லிஃப்ட் ஆவாங்க. இப்பதான் புதுசும் நாங்க செய்ய போறோம் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதுல வந்து இன்டெப்த் ஆஃப் நாலேஜை கேதர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு போகணும்னு விருப்பப்படுவாங்க. இது சார்ந்த தேடல் அப்படின்றது இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்மளுக்கு சுக்கிரன் இருக்காரு இல்லைங்களா? சுக்கிரன் வந்து ஏழு மற்றும் பன்னெண்டுக்கு அதிபன். அதாவது ஏழாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆஹ் அது வந்து பாருங்க, கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் மூணாம் பாவத்துல போறதுனால நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வரும். இன்பில்ட்டாவே விருச்சிகம் வந்து பாருங்க, நூத்துக்கு தொண்ணூறு பேர் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இப்ப லவ் பண்ணி ஏமாறுறவங்களும் உண்டு, ஏமாந்து ஒரு ஏமாற்றமாவது இருக்கும். காதல்ல ஏமாற்றம், நண்பர்கள் கிட்ட ஏமாற்றம், ஆஹ் நிறைய பேர் வந்து ஃபேமிலி பர்சன்ஸ், அதாவது கூட பிறந்தவங்க, அம்மா கிட்ட, மனைவி கிட்ட இதெல்லாம் கூட ஏமாறுவாங்க. ஆனா அந்த ஏமாறதுலாம் நல்லது. ஒன்ஸ் ஏமாந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து வாழ்க்கையில திரும்பி ஏமாறவே ஏமாறாத மாதிரி அவங்கள அவங்க பதப்படுத்திப்பாங்க, பக்குவப்படுத்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு இப்ப லவ் வரும். அதே மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கோம், ஆல்ரெடி நாங்க வந்து அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோங்க, நாலு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம், இப்ப திருமணத்தை நோக்கி போவாங்க. நிறைய காதல் திருமணம் அப்படின்றது கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, செவ்வாய் இருக்கான். செவ்வாய் ஒன்று மற்றும் ஆறுக்கு அதிபன். அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படின்னும் போது கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இரிட்டேஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். போட்டிகள் ஏதாவது நீங்க வந்து ஆஹ் இப்ப ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா நிறைய கப்பு வாங்கிட்டு வரதுக்கு, மெடல் வாங்கிட்டு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறோம் அப்படின்னா அதுல சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி போட்டிகள்ல தேர்ச்சி பெறக்கூடிய யோகம் அப்படின்லாம் உண்டு. கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னா நல்லது, சரிங்களா? ஆக விருச்சிக ராசி என்பர்கள் எது எதுல கவனமா இருக்கணும்? பேச்சுல கவனம் அப்படின்றது வேணும். உடல் உளைச்சல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, மன உளைச்சல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. அழகா குட்டி குட்டி டூர் போறது, ஆஹ் ஒரு ரிசர்ச் ஓரியன்டட்ல நம்ம வந்து கப்பு வாங்குறது, லைஃப்ல ஜெயிக்கிறது, ஆஹ் அஃபிஷியலியும் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ்லயும் பேரு புகழ் எல்லாம் தட்டி போ தட்டி எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்குங்க. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க உங்க ராசிக்கான பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். இந்த காலகட்டம் எங்க பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகுமா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வயசு முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டுல ஆயிடுச்சு. சரி, ஆல்ரெடி திருமணம் பண்ணோமா, ஒரே பையன் ஒரே பொண்ணு, குடும்ப வாழ்க்கை நல்லா இல்ல, திருப்பி ரெண்டாவது திருமணம் அப்படின்றது பாக்குறோம். இந்த இளைய கலத்திரமாவது பிள்ளைங்களுக்கு நல்லபடியா இருக்குமா, இல்ல அதுலயும் பிரச்சனை வருமா அப்படின்ற கேள்வியா இருந்தாலும், ரொம்ப நாள் ஆச்சு திருமணமாகி குழந்தை பிராப்தமே இல்ல, எல்லா விதத்திலயும் செலவு பண்ணிட்டோம், குழந்தை பொறப்பு அப்படின்றது இந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படி கேக்குறாங்க. அதையும் சிலர் வந்து பாருங்க ஆண் வாரிசு பெண் வாரிசு அப்படின்னு பர்டிகுலராவும் கேக்குறாங்க. இது தப்பு இது ரைட்டுலாம் இல்ல, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நியாயம் இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, வீட்டுல எப்ப பாரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை அப்படின்றது ஓயுமா அப்படின்றது. பிள்ளைங்க சம்பந்தமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒத்தே வராத குடும்பத்து பிள்ளைங்களை லவ் பண்றாங்க, சில பல வஸ்துக்களுக்கு அடிமை ஆயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல கேள்விகளும் பல பிரச்சனைகளும் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.